சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடந்து கொண்டு இருக்கும் தவறை திருத்தி உன் வாழ்க்கையை உன் கையில் கொடுக்க வந்தேன். நான் வந்து இருக்கிறேன். என்னை அவமதித்து விடாமல் நான் கூறும் வார்த்தையை ஒருமுறை முழுமையாக கேள். உன் வாழ்க்கையை தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ள தினந்தோறும் உன்னுடைய வாழ்க்கை துணையை கவனித்து வரும் இவள் உன் வாழ்க்கை துணையின் மனதை கலைத்துக் கொண்டிருக்கிறாள். அவளது கைக்குள் உன் வாழ்க்கை துணையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் வாழ்க்கையை துணையை தினந்தோறும் அவள் பின்தொடர்கிறாள். தினமும் உன் துணையின் கண்களில் படும்படி நிற்கிறாள், படும்படி பேசுகிறாள். இது நல்லது அல்ல. விபரீதம் நடப்பதற்குள் உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்தேன். நாட்கள் கடந்து கொண்டிருந்தால், ஏதாவது ஒரு பிழை நடந்துவிட்டால் என் குழந்தையின் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற காரணத்திற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் அவரவர் வாழ்க்கையை பார்ப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களின் வாழ்க்கையை தான் தன் வாழ்க்கையாக்கிக் கொள்ளத்தான் இங்கு பல பேர் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருத்திதான் உன் வாழ்க்கையில் நுழைய ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாள். அனுதினமும் ஏதாவது ஒரு வகையில் உன் துணையின் மனதை கலைப்பதற்காகவே அவள் துடித்து கொண்டு வருகிறாள். உனக்கு தெரியாமல் பல காரியங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதையெல்லாம் சொல்லி உன்னை வருத்தப்பட வைக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம் அல்ல. அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். இதை நினைத்து நீ வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இதை நீ கேட்கும் நேரத்தில்தான் என்னால் சரி செய்ய முடியும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்தேன். நான் வந்த காரியத்தை நான் முடித்தும் விட்டேன். இனிமேல் அவள் கையில் உன் வாழ்க்கையை போய் விடாது. தைரியமாக இரு. இவள் போல் இருக்கும் அத்தனை பேரின் எண்ணத்தை மாற்றி அவரவர் குடும்பத்தின் மீது அன்பும் பாசமும் வைத்து அவரவர் குடும்பத்தை நேசிக்கும் அளவு நான் செய்து விடுகிறேன். உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு மட்டும்தான். அதை யாரும் எடுத்துக்கொள்ள நான் அனுமதிக்க மாட்டேன். உன் துணையின் மனதை கலைக்கவும் நான் இடம் கொடுக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.